மாவிளக்கு போடுறதுக்கு இந்த டம்ளரால் 3 டம்ளர் பச்சரிசியை நான் மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டேன். முக்கால்வாசி எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக காலையில் எழுந்திரிச்சு தான் ஊற வைப்பாங்க. ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் அந்த மாதிரி ஊற வைப்பாங்க. அது வந்து அரிசி வந்து சாமானியத்தில் மசியவே மசியாது மிக்சியில் போட்டு அரைக்கும்போது. அதனால நான் மொதல் நாள் நைட்டே ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் நல்லா தண்ணியை வடிச்சிட்டு சுத்தமாக ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது, அது மாதிரி தண்ணியை வடிச்சிடணும். இந்த மாதிரி இது தண்ணி வடிகட்டுறது, அரிசி வடிகட்டுற அந்த பாத்திரத்தில் போட்டு நீங்கள் ஒரு ஓரமாக ஒரு அரை மணி நேரம் போல் ஒதுக்கி வச்சுருங்க. அது அரை மணி நேரத்தில் அது நல்லா எல்லாம் சுத்தமாக வடிஞ்சிரும். வடிஞ்சதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும். ஈரத்தோடு போட்டிங்கன்னா அப்படியே ஒட்டிக்கும், மிக்சியிலே பாதி மாவு ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சம் ட்ரை ஆகணும், ஆனால் ஈரப்பதம் இருக்கணும். லைட்டாக ஈரப்பதம் இருக்கும் அரிசியில், ஆனால் ஃபுல்லாக தண்ணியெல்லாம் நிற்கக்கூடாது. எந்த தண்ணி ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் அதை நல்லா காய வச்சுட்டு நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் தான் மிக்சியில் போட்டு அரைக்கணும். ஒரு ரெண்டு பங்காக போட்டு பிரித்து அரைங்க. அரிசி எவ்வளோ ஊற போட்டிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி நைஸாக போட்டு அரைச்சி எடுத்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து அதை சலிச்சிக்கிட்டு இருக்க வேணாம். சலிக்காமல் டைரெக்டாகவே மாவிளக்கு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதில் கட்டியெல்லாம் எதுவும் இல்லாமல் அரிசி மாவில் நல்லா சுத்தமாக இது பண்ணிக்கோங்க. அதில் ஏலக்காய் தூள் போடுறேன் நான். தூள் ஏலக்காய் என்கிட்ட இருந்ததுனால நான் அதை சேர்க்குறேன். அப்படி உங்கள்கிட்ட இல்லை முழு ஏலக்காய் தான் இருக்குன்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த அரிசி மாவு அரைக்கும் போதே ஒரு 2-3 ஏலக்காய் போட்டு அதையும் சேர்த்து அரைச்சிடுங்க. கடைசியாக மாவை எடுக்கும்போது ஒரு சுற்று சுற்றி எடுத்துருங்க. அப்புறம் இது வந்து வெள்ளைத்தூள் தான் நான் சேர்க்குறேன். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கட்டி அச்சு வெல்லம் இல்லை உருண்டை வெல்லத்தை எடுத்து அதை உடச்சி தூள் பண்ணி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்போல்லாம். அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்க வேணாம். டைரெக்டாகவே இப்போ நான் வெள்ளைத்தூளே கிடைக்கிது, ஜாகரி பவுட்ரு, அதை வாங்கி இது பண்ணலாம். நான் வந்து நாட்டு சக்கரை தான் சேர்க்குறேன். இதில் இப்போ இதில் ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்கக்கூடாது. நான் நெய் போட்டு தான் நான் இந்த மாவிளக்கு பிசைகிறேன். அந்த நெய்யில் உள்ள ஈரப்பதமும் அந்த வெல்லத்தில் உள்ள ஈரப்பதமும் மட்டும்தான் அந்த மாவோடு சேரணும். வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி ஒரு சொட்டு கூட சேர்க்காதீங்க. சேர்த்து பிசையக்கூடாது, வீணாக போயிடும் சீக்கிரமாக மாவிளக்கு. இது வந்து இந்த தட்டு வந்து புது தட்டு. இது வந்து எல்லாம் சாப்பிட்ற தட்டுலலாம் நான் பிசைய மாட்டேன். இந்த மாவிளக்கு பிசையறதுக்கு தேங்காய் துருவுறதுக்குன்னு மட்டும் வச்சுருக்கிற தட்டு இது. இது யாருமே இதில் சாப்பிட மாட்டோம். புத்தம்புது தட்டு இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும். சாமிக்கு கொண்டு போகிறதுல வந்து நீங்கள் எல்லோரும் சாப்பிட்ற தட்டுலலாம் இந்த மாதிரி பண்ணாதீங்க. இது சாப்பிடாத தட்டு, புது தட்டு. அந்த மாவிளக்கு கொண்டு போகிற டப்பாவும் வந்து புத்தம்புது பாக்ஸ். அது மாவிளக்கு மட்டும்தான் எடுத்துகிட்டு போவேன் கோயிலுக்கு, வேறு எதுவுமே வச்சு எடுத்துகிட்டு போக மாட்டேன். இதை வந்து 2 கையால் உருட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து ஒரு கையால் செய்ய வரல. அதனால் நான் அப்பப்போ 2 கையால் தான் உருட்டினேன். இந்த டப்பா தான் நான் வந்து மாவிளக்கு வச்சுருக்கிறேன். இது ஒரு சொந்தக்காரவங்க வீட்டில் வளைகாப்புக்கு ரிட்டன் கிஃப்டாக கொடுத்தாங்க. அந்த மாவிளக்கு டப்பா தான் இது. இந்த டப்பா தான் யூஸ் பண்ணுறேன். இதை 2 உருண்டையாக உருட்டி வச்சுக்கிட்டேன். நம்ம எப்போவுமே 2 உருண்டை தான் செய்யணும் மாவிளக்கு.
இது அங்கே கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா நான் அதில் குழி போட்டு நெய் ஊற்றி இது பண்ணிவிடுவேன், விளக்கு ஏற்றி வைப்பேன். இப்போ வீட்டில் வந்து எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவேன். கோயிலில் போய் விளக்கு மட்டும்தான் போடுவோம். அதை வந்து குழி பண்ணுறதுக்கு புதுசாக லெமன் வாங்கி அந்த லெமனை வச்சு இந்த மாதிரி பண்ணிங்கன்னாக்கா குழி விளக்கு மாதிரி ஒரு ஷேப் கிடச்சிரும் அந்த மாவிளக்கு மேலே. இந்த மாவிளக்கு அப்படின்றது என்னென்னா, இந்த மாவு மேலே அது மேலே விளக்கு ஏற்றுறதுனால தான் இதுக்கு பேர் மாவிளக்கு. அது எனக்கு வந்து அந்த ரெண்டுமே ஓவர் கொஞ்சம் இதாக போட்டுட்டேன், வெள்ளைத்தூள் அதிகமாக போட்டதுனால எல்லாம் மெல்ட் ஆகி ஒன்றா சேர்ந்துருச்சு. அதனால் நான் இந்த தடவை ஒரே உருண்டையாக வச்சு விளக்கு ஏற்றி விட்டுட்டோம். நெய் போட்டு தான் விளக்கு ஏற்றணும். நெய்யும் திரியும் போட்டு, எண்ணெய் ஊற்றக்கூடாது. மாவிளக்கு மேலே எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது, நெய் தான் போட்டு விளக்கேற்றணும். இதுமாதிரி ஏற்றி நம்ம பூசாரிக்கிட்ட கொடுத்துட்டோன்னா அவர் சாமிக்கிட்ட வச்சு பூஜை பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட கொடுப்பாரு. நம்ம பூஜைக்கு தேவையான பொருட்களோடு சேர்த்து வாங்கிட்டு போய் கொடுத்துட்டோம்னாக்கா அவர் பூஜை பண்ணிவிட்டு கொடுத்ததுக்கப்புறம் அங்கே கோயிலில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கணும். அப்புறம் வீட்டுக்கும் எடுத்துகிட்டு வந்து சாமிக்கிட்ட வச்சுட்டு எதிர் வீடு பக்கத்து வீடு எல்லாருக்கும் கொடுத்து ஷேர் பண்ணிக்கணும் அந்த மாவிளக்கை. அதோட தேங்காய் சேர்த்து சாப்பிடுவாங்க. இப்போ நான் செய்கிற மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ஈஸியாக செய்ய வரும் மாவிளக்கு.